யாழ்ப்பாணம் அச்சுவேலி தெற்கு ஸ்ரீ விக்னேஸ்வரா வீதியை பிறப்பிடமாகவும், அச்சுவேலி தெற்கு பைத்தோலையை வசிப்பிடமாகவும், கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா ஜெயநிதி அவர்கள் 14-6-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கார்த்திகேசு மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், வசந்தா தேவி அவர்களின் அன்பு கணவரும், திருமாறன் ரூபஜனா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அனிதா டாக்டர் வேணுகோபன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், டாக்டர் கருணாநிதி, கிருபாநிதி, பதுமநிதி, அருள்நிதி, காலம் சென்றவர்களான தயாநிதி, ரூபநிதி மற்றும் கங்கநிதி, காலம் சென்ற நவநிதி, சங்கநிதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், வசந்தலாதேவி ஜெயச்சந்திரன், காலம் சென்ற வசந்தலாராணி ராசரத்னம், வசந்தரூபி பரமேஸ்வரன், வனஜா முத்துக்குமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சஜன், அஸ்வின், ஜஷோன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.